நம்ம பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய universe இல் பல கோடிக்கணக்கான கேலக்சிஸ் இருக்குது. அதாவது ஒரு கேலக்ஸி அப்படின்னு வரும்போது அந்த கேலக்சிக்குள்ளே பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். ஸோ இந்த நட்சத்திரமானது 8 கிரகங்களை தன் பக்கம் சுற்றி வர வைக்குது. ஸோ இதை ஒரு சூரிய குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நட்சத்திரம் அதை சுற்றி கிரகங்கள் சுற்றி வந்துச்சு அப்படின்னா அதை ஒரு சூரிய குடும்பம் அப்படி இல்லைன்னா சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சூரியனை மாதிரி பல கோடிக்கணக்கான சூரியன்கள், அதாவது பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் நம்மளுடைய ஒரு கேலக்சியில் மட்டுமே இருக்குது. ஸோ நம்ம சூரிய குடும்பம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூரிய குடும்பம் இருக்கக்கூடிய கேலக்சியோட பேர் மில்கிவே கேலக்சி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மில்கிவே கேலக்சிலேயே கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ இந்த சூரிய குடும்பங்கள் எல்லாமே கேலக்சியுடைய கேலக்டிக் சென்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மையப்பகுதியை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் கூட நம்மளுடைய சூரிய குடும்பமும் அதிபயங்கர வேகத்தில் இந்த கேலக்டிக் சென்டரை, அதாவது கேலக்சியுடைய மையப்பகுதியை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கேலக்சியுடைய மையப்பகுதியில் தான் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான கருந்துளைகள் இருக்குது. ஸோ இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலுடைய சக்தி ரொம்ப பிரம்மாண்டமானது. நம்ம பிரபஞ்சத்தில் அதிபயங்கர ஆற்றல் கொண்ட விஷயங்கள்ல இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலும் ஒன்று. இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் ஆனது பெரும்பாலும் இந்த கேலக்சிஸுடைய மையப்பகுதியில் தான் இருக்கும். இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் எவ்வளவு பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்டது அப்படின்னா இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ்குள்ள எந்த ஒரு பொருளும் அவ்வளவு சீக்கிரமா தப்பிச்சு வெளியே வர முடியாது. ஒருவேளை எவ்வளவு பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்ட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, ஈவன் லைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது பயங்கர வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த லைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒளி கூட இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ்குள்ள என்டர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒன்ஸ் என்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிளாக் ஹோல்ஸ்ல இருந்து வெளியே வர்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு இதோடைய கிராவிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசை அதிபயங்கரமா இருக்கும். ஸோ இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் ஆனது எவ்வளவு பிரம்மாண்டமானது, அதாவது இதோடைய மாஸ் நிறை எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் அப்படின்னா, நம்ம சூரியன் இருக்குல்ல, ஸோ நம்ம சூரியனை மாதிரி ஏறத்தாழ 100 கோடிக்கும் அதிகமான சூரியன்களை ஒன்றா சேர்த்தா எவ்வளவு மாஸ் கிடைக்குமோ அவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ். இதை விட அதிகமான நிறை கொண்ட கருந்துளைகளும் இதை விட கம்மியான நிறை கொண்ட கருந்துளைகளும் நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இருக்குது. ஸோ நம்மளுடைய பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது நம்மளுடைய ஒட்டுமொத்த universe உமே ஒரே ஒரு பெருவெடிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிக் பேங்க்ல இருந்து தான் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்கு. ஸோ இந்த பிக் பேங் நடந்து ஏறத்தாழ 1380 கோடி வருடங்கள் ஆயிடுச்சு. அதாவது நம்மளுடைய பிரபஞ்சம் உருவாகி ஏறத்தாழ 1380 கோடி வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கு வயசாக வயசாக இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸுடைய வளர்ச்சியானது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பிளாக் ஹோல் ஆனது எப்படி சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலாக மாறுது, அதாவது மிக பிரம்மாண்டமான கருந்துளையாக மாறுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கேலக்சி இன்னொரு கேலக்சியோட மோதும் போது, அதாவது ரெண்டு கேலக்சிஸும் ஒன்னோடு ஒன்று கொலைட் ஆகும்போது இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் உருவாகலாம். அல்லது இந்த பிளாக் ஹோல்ஸை சுற்றி இருக்கக்கூடிய கேஸஸை அதிகமாக அப்சர்வ் பண்ணுறதுனால இந்த பிளாக் ஹோல்ஸ் ஆனது, அதாவது சாதாரண black holes super massive black ஹோல்ஸாக மாறலாம். ஸோ இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் ஆனது மிக பிரம்மாண்டமான நிறை கொண்டது, அதே நேரத்தில் அதிக கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்டது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ்லேருந்து மிக பிரம்மாண்டமான அதிபயங்கர ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்கள் வெளியே வருது. ஸோ எக்ஸ் கதிர்கள் அப்படின்னா நம்மளுடைய மனித கண்களுக்கு புலப்படாத ஒரு அதிபயங்கர ஆற்றல் கொண்ட ஒரு ஒளி தான், அதாவது லைட்டு தான் இந்த எக்ஸ் கதிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா நம்மளுடைய கண்களால் பார்க்க முடிகிற ஒளி இருக்குல்ல, ஸோ அதை நம்ம நார்மல் லைட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கண்களால் பார்க்க முடியாத அதிபயங்கர ஆற்றல் கொண்டது தான் இந்த எக்ஸ் கதிர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸ்ரேஸ். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த எக்ஸ் கதிர்களும் ஒரு வகையான ஒளி தான், அதாவது லைட்டு தான். ஆனால் இந்த எக்ஸ் கதிர்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய கண்களுக்கு ஆற்றல் கிடையாது. ஏன்னா சாதாரண ஒளியை விட அதிபயங்கர ஆற்றல் கொண்டது தான் இந்த எக்ஸ் கதிர்கள். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் எக்ஸ்ரேஸ்லாம் எடுக்கிறோம்ல, ஸோ இந்த டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுற எக்ஸ்ரேயை விட இந்த ஆஸ்ட்ரோனாமர்ஸ் இருக்காங்கல்ல, அதாவது வானியலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, விண்வெளி பற்றி ஆராய்ச்சிலாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ இவங்க யூஸ் பண்ணுற இந்த எக்ஸ் கதிர்களுடைய ரேஞ்ச் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்னன்னா அதிபயங்கர ஆற்றல் கொண்ட அதே நேரத்தில் அதிபயங்கர கிராவிட்டி ஃபோர்ஸ், அதாவது ஈர்ப்பு விசை கொண்ட இந்த பிளாக் ஹோல்ஸ்ல இருந்து இந்த எக்ஸ் கதிர்கள் மட்டும் எப்படி தப்பிச்சு வெளியே வருது, எதுவுமே தப்பிச்சு வெளியே வர முடியாது அப்படின்னு தானே சொன்னீங்க, இப்போ மட்டும் இந்த எக்ஸ் கதிர்கள் மட்டும் எப்படி வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆக்சுவலாக இந்த எக்ஸ் கதிர்களானது இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ்க்குள்ளேருந்து வெளியே வர்றது கிடையாது. ஆக்சுவலாக இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை சுற்றி ஒரு கேசஸ் ஆனது ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கேஸ் ஆனது இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலால் ஈர்க்கப்படும் போது அதிகப்படியான ஆற்றலும் ஹீட்டும் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எக்ஸ் கதிர்களை ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளுடைய விண்வெளியில் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஒருவேளை இந்த எக்ஸ்ரேஸ் ஆனது, அதாவது எக்ஸ் கதிர்களானது இந்த பிளாக் ஹோல்ஸ்க்குள்ளே என்ட்ரானா கூட இந்த எக்ஸ் கதிர்களால் கூட வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு அதிபயங்கர ஆற்றல் கொண்டது, ஈர்ப்பு ஆற்றல் கொண்டது தான் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்ஸ்.